என்னங்க Vaishnavi Thalapathy Vijay அவர்களை பார்த்து இப்படி ஒரு வார்த்தையை சொல்லி போட்டாங்க. Thalapathy Vijay அவர்களுக்கு சுத்தமாக அறிவே இல்லை அப்படின்ட்டு வைஷ்ணவி அவர்கள் சொல்லி போட்டாங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அதை பற்றி தாங்க பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிவிகேவிலிருந்து DMK க்கு மாறின வைஷ்ணவி அவர்கள் இப்போ ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா Thalapathy Vijay அவர்களை பற்றி கொஸ்டின் கேட்கும் பொழுது வைஷ்ணவி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Thalapathy Vijay அவர்களுக்கு ஒரு அடிப்படை அறிவு என்பதே கிடையாது. அவருக்கு வந்து ஒரு சோசியல் மீடியாவை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு கூட தெரியாது. அவர் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டாருன்னா அந்த அறிக்கையில் என்ன இருக்குன்னு கூட படிக்க மாட்டார். ஏன்னா யாரோ ஒருத்தங்க எழுதிட்டு எழுதி கொண்டு வர அறிக்கை, அந்த அறிக்கையை இவர் கையெழுத்து போடும் பொழுது அதில் என்ன எழுதிருக்குன்னு கூட படிக்காமல் கையெழுத்து போட்டு அதை வெளியிட சொல்லிடுவார். இது எல்லாத்த விட தன்னோட எக்ஸ் தளத்தில் என்னென்ன பதிவு வெளியிடுறாங்க அப்படிங்கிறது கூட விஜய் அவர்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க வந்து இந்த பதிவை போட்டுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் அவங்களோட எக்ஸ் தளத்தில் என்ன மாதிரியான அறிக்கைகள் வெளியாகுதுன்னு அவருக்கே தெரியாது. ஸோ நம்ம என்ன செய்கிறோமோ அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு செய்யணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாத தலைவர் தான் Thalapathy Vijay அவர்கள் அப்படின்ட்டு வைஷ்ணவி அவர்கள் ஒரு தனியார் யூடியூப் சேனலில் Thalapathy Vijay அவர்களை பற்றி இந்த அளவுக்கு மோசமாக வர்ணித்து பேசியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் பேசி அந்த தனியார் யூடியூப் சேனலில் வைஷ்ணவி அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. என்னதான் இவங்க டிவிகேவிலிருந்து DMK வுக்கு மாறினாலும் இவங்களுடைய முதல் ஓனர் tvk தானே, tvk Thalapathy Vijay அவர்கள் தானே. இந்த வைஷ்ணவிங்கிற பொண்ணு யாருன்னு யாருக்குமே முதல்ல தெரியாது. டிவிகேவில் சேர்ந்ததுக்கு அப்புறமா தான் வைஷ்ணவிங்கிற ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்க இந்த மாதிரி சோசியல் இன்ஃப்ளூயன்சராக இருக்காங்க. அவங்க வந்து இன் இன்ஸ்டாகிராமில் லட்சக்கணக்கான மக்களை ச ஃபாலோவர்ஸாக வச்சுருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு பிரபலமான ஒரு நபர் அப்படிங்கிறத டிவிகேவில் இவங்க சேர்ந்ததுக்கப்புறமா தான் மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிய வந்தது. ஸோ டிவிகேவிலிருந்து ஃபார்ம் ஆகிட்டு கட்சி மாறினதுக்கப்புறம் தன்னை வளர்த்து விட்ட கட்சியிலிருந்து வேற ஒரு கட்சிக்கு மாறிட்டு தன்னை வளர்த்தி விட்டவரை அப்படி அறிவு இல்லை, இது இல்லை, அப்படி இப்படின்னு கேவலமாக பேசுறது எந்த ஒரு வகையில் நியாயம்னு தெரியல. ஏன்னா Thalapathy Vijay அவர்களால் தான் இன்றைக்கி வைஷ்ணவி அப்படின்னா யாருன்னு உலகத்துக்கே தெரிஞ்சிருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது வைஷ்ணவி அவர்கள் Thalapathy Vijay அவர்களை இந்த மாதிரி பேசுனது எந்த ஒரு வகையில் சரிங்கிறது எனக்கு தெரியல மக்களே. சரி மக்களே, வைஷ்ணவி அவர்கள் பேசின இந்த பேச்சை பற்றினா உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.